Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு தொடர்ந்து 4 நாட்கள் விடுமுறை. சற்றுமுன்பு பள்ளி கல்வித்துறை அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் நான் ஸ்கூல் காலேஜ் ஆல் ரிலேட்டடாக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ என்ன அப்டேட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்கு குட் நியூஸ். தொடர்ந்து 4 நாட்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு தொடர்ந்து 4 நாட்கள் விடுமுறை அளிப்பதாக தென்காசி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் சில பள்ளிகளில் தொடர்ந்து 4 நாட்களுக்கு இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு தொடர்ந்து 3 நாட்கள் விடுமுறை கிடைக்கும் என்று தற்போது எதிர்பார்த்த நிலையில், தற்போது மேலும் பள்ளி மாணவர்களுக்கு கல்லூரி மாணவர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக தென்காசி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 23ஆம் தேதி சனிக்கிழமை நாளன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோவில் வட்டத்தில் அமைந்துள்ள சங்கர நாராயணசாமி திருக்கோயில் வருகின்ற ஆகஸ்ட் 23ஆம் நாள் குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளது. இதையொட்டி அந்த நாளன்று வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் முழுவதும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுகிறது. கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டங்களுக்கு 4 நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்படுகிறது. தென்காசி மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோயில் வட்டத்தில் அமைந்துள்ள சங்கர நாராயணசாமி திருக்கோயிலில் வருகின்ற ஆகஸ்ட் 23ஆம் நாள் குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளது. இதையொட்டி அந்நாளன்று தென்காசி மாவட்டத்தின் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான வேலை நாட்களை ஈடு செய்யும் பொருட்டு செப்டம்பர் 21ஆம் நாள் சனிக்கிழமை அன்று தென்காசி மாவட்டத்திற்கு வேலை நாளாக செயல்படும் என்று மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூறியுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 4 நாட்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை கிடைக்கிறது. இந்த விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. Thank you.